வரலட்சுமி பூஜை இந்த வருஷம் பெருசாக நம்மளால் எதுவும் செய்ய முடியல, கோயிலுக்கும் போக முடியல. இருந்தாலும் சரி வீட்லேயே சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. என்ன சமைக்கிறதுன்னு ஒரு ஐடியாவே இல்லாமல் பிளானிங்கே இல்லாமல் இருந்தேன். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சரி இன்னைக்கு வந்து இந்த ரவை இட்லி செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ஆந்திராவில் ரவை இட்லி செய்கிறாங்க, நல்லா புசு புசு புசுன்னு இருந்துச்சு. ஆனால் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னா உளுத்தம்பருப்பை ஊற வச்சு நல்லா ஆட்டி எடுத்து வச்சுட்டு அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரவையை நல்லா கலந்து வச்சுட்டு காலையில் செய்கிறாங்க. அப்படி செய்யும் போது நல்லா இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வந்துருந்துச்சு. இன்றைக்கி நாம் வந்து ஆந்திரா இட்லிலாம் செய்ய போகிறதில்ல. நம்ம வீட்டில் வந்துட்டு யூடியூப்பை பார்த்து தான் இன்றைக்கி செய்கிறோம். ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைனா ஒரு 1/4 மணி நேரம் போல் வெயிட் பண்ணால் போதும், சூப்பரான ரவை இட்லி ரெடின்னு சொன்னாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ரெடி பண்ணுறேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ரவை, இதோட கொஞ்சமாக நம்ம வந்து இஞ்சி, பச்சை மிளகாலாம் போட்டு செய்யலாம். ஆனால் அதெல்லாம் போட்டால் குட்டிமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் போடாமல் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரவையை வறுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டேன். மெயினான ஒரு 2 இன்க்ரீடியன்ட்டே மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பும் சோடாப்பும் தாங்க, அதை மறந்துட்டேன். அப்புறம் ஃபைனலாக அதுவும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி ஊற்றி எடுத்து ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக இட்லி ரெடி. களி மாதிரி இல்லாமல் இட்லி நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து சிம்பிளான சட்னி மட்டும்தான்.